வணக்கம் நண்பர்களே. தமிழில் படித்தோருக்கு முன்னுரிமை சட்ட மசோதாவிற்கு கவர்னர் ஒப்புதல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 10th குவாலிஃபிகேஷனில் ஒரு கவர்மெண்ட் வேலை இருக்குன்னு வைங்க, விஏஓ 10th வரைக்கும் அந்த கேண்டிடேட் தமிழ் வழியில் படித்திருந்தால் 20% முன்னுரிமை. இதுவே ப்ளஸ் டூனா ப்ளஸ் டூ வரைக்கும் அவர் தமிழில் படித்திருக்க வேண்டும். இதுவே பிஎஸ்சின்னா பிஎஸ்சி வரைக்கும் அவர் தமிழில் படித்திருந்தால், தமிழ் வழியில் படித்திருந்தால் வேலைவாய்ப்பில் 20% முன்னுரிமை அமலுக்கு வருகிறது. வாங்க இதை ரொம்ப விரிவாக பார்க்கலாம். அரசு பணிக்கு நிர்ணயிக்கப்படும் கல்வித் தகுதி முழுவதையும் தமிழ் வழியில் படித்தோருக்கு வேலைவாய்ப்பில் 20% முன்னுரிமை அளிக்கும் சட்ட திருத்த மசோதாவிற்கு 7 மாதங்களுக்கு பின் கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் ஒப்புதல் அளித்துள்ளார். தமிழ் வழியில் படிப்போருக்கு தமிழக அரசு பணிகளில் 20% முன்னுரிமை வழங்க வழிவகை செய்யும் சட்டம் 2010 செப்டம்பர் 30இல் திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டது. தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கிடைத்தது. ஆனால் குறிப்பிட்ட வகுப்பு வரை ஆங்கில வழிக் கல்வியில் படித்தவர்களும் அடுத்த கல்வியை தமிழ் வழிக் கல்வியில் படித்ததாக கூறி வேலை பெற்றதால் குழப்பம் ஏற்பட்டது. இதற்கு தீர்வு காண துவக்கம் முதல் தமிழ் வழிக் கல்வியில் படித்தவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கும் வகையில் இந்த ஆண்டு மார்ச்சில் சட்டசபையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு கவர்னர் ஒப்புதல் அளிக்காமல் இருந்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் சமீபத்தில் கண்டனம் தெரிவித்தன. அதன் தொடர்ச்சியாக அந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு நேற்று முன்தினம் கவர்னர் ஒப்புதல் அளித்தார். புதிய சட்ட திருத்தத்தின்படி அந்த பணிகளுக்கு எந்த கல்வி தகுதி நிர்ணயிக்கப்படுகிறதோ அதை முழுமையாக தமிழ் வழிக் கல்வியில் படித்தவர்களுக்கு 20% வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படும். இதன்படி கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு என நிர்ணயிக்கப்பட்டால் அதுவரை தமிழ் வழியில் படித்திருக்க வேண்டும். அதுவே +2 இளநிலை முதுநிலை பட்டப்படிப்பு கல்வித் தகுதி என்றால் அந்த கல்வி வரை தமிழில் படித்திருக்க வேண்டும். இதை போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.